நம்ம பிரபஞ்ச பேச்சாளராக நம்மளுடைய திரு திருப்பூர் சகோதரிகள் குரூப்பில் வந்து ஜோதிட ஆசிரியராக நம்மளுடைய திருமண பொருத்தம் கிளாஸ் எடுத்தவர், ஜோதிட ஆசிரியராக நம்ம வந்து நம்ம குரூப்பில் இருந்துகிட்ருக்காரு. அவரை வந்து சகோதரர் அவர்களை வருக வருக என வரவேற்பேன். திரு பார்த்திபன் வாசு அவர்கள் சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க அருணகிரிநாதரும் ஆறாம் பாவம் என்ற தலைப்பில் பேச இருக்காங்க. வாங்க சகோதரர் வந்து பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பேச இருக்கிற தலைப்பு, நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து அருணகிரிநாதரும் ஆறாம் இடமும். ஆறாம் இடத்தை பற்றி முன்னே ஒரு சிறப்பு கௌரவ அழைப்பாளர் பேசியிருந்தார். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் மிக முக்கியமாக நம்ம கணிக்க வேண்டியது வந்து லக்னம். அந்த லக்னத்திற்கு நிகராக நீங்கள் ஒரு ஒரு பாகவத்தை எடுத்துக்கணும்னா அது ஆறாம் இடம். நீங்கள் எப்படி வாழ்வீங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய இது வந்து லக்னம். அப்படின்னா நீங்களாம் எப்படி இருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் யார் எதிரி, உங்களுக்கு கடன் வருமா, நோய் வருமா, வழக்குகள் வருமா, யார் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு வாழ்வியலுக்கு அதற்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது, உயிருக்கு நேராக அடுத்து நீங்கள் கணிக்கக்கூடிய அமைப்பு வந்து ஆறாம் பாகவம். அதனால் லக்னம் எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆறாம் பாகவத்தை பார்க்க வேண்டியது. சரி, அருணகிரிநாதரும் ஆறாம் இடமும். அருணகிரிநாதர் ஜாதகமே இல்லையே, அவருக்கு ஆறாம் பாகவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா எதிரிகள் தான். எல்லாத்துக்குமே எதிரி. தொழில்னா எதிரி, ஒரு இடத்த வேலைக்கு போனால் சீக்கிரமாக முன்னேறிட்டான் அப்படின்னு எதிரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணோமா இப்போ தான் ஆரம்பித்தான் அதுக்குள்ளே பெரிய ஆள் ஆகிட்டான் என்ற எதிரி, குடும்பத்துக்குள்ளேயும் எதிரி, மனைவி தாய் தகப்பன் கூட எதிரியாக மாறுறாங்க இந்த காலத்தில், குழந்தைகள் பெற்ற குழந்தைகளும் எதிரியாக மாறுறாங்க. அதனால் இங்கே எதிரிகள் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே இருக்காங்க, எல்லா தொழிலையும் இருக்காங்க. அப்போ இந்த எதிரிகளை கொடுக்கக்கூடிய குறிக்கக்கூடிய பாவகமாக இருக்கக்கூடிய இந்த ஆறாம் பாகவம் ரொம்ப எதை எதை குறிக்குது அப்படின்னா கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி, மர்ம உறுப்புகளில் நோய், அசிங்கம், அவமானம், நீடித்த நோய். ஒருத்தருக்கு இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நோய் தீருமா தீராதா, நீடித்த நோய். எட்டாம் பாகம் எப்படி ஆயுளை குறிக்குதோ அதே மாதிரி ஆறாம் பாகமும் அப்படிங்கிறது வந்து ஒரு நீடித்த நோயை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கண்டங்களை குறிக்கும். கண்டம் ஒருத்தர் வந்து நிலத்தின் மாத நெருப்பு நெருப்பு ராசி, நிலராசி, நீர் ராசின்ற மாதிரி ஒருவருக்கு எதன் மூலியமாக கண்டம் ஏற்படும் அப்படின்ற கண்டத்தை குறிக்கக்கூடிய வீடும் இதுதான்.
தடை, தாமதம், கொடுமையான செயல், ப்ரொஃபஷ்னல் கில்லர்னு சொல்கிறாங்க தெரியுங்களா, கொலையாளிகள். அவங்க ரொம்ப இந்த செவ்வாயோட பாதிப்புகள் ஆறாம் பாகத்துடன் இணைந்து அந்த ஆறாம் பாகத்தில் அந்த செவ்வாய் இருந்து அமர்ந்து அது வந்து ரொம்ப அதிக அதிகப்படியான பாவத்துவமாக இருக்கும் பொழுது அந்த ப்ரொஃபஷ்னல் கில்லர்ஸ் எல்லாம் உருவாகுறாங்க. அதனால் இந்த ஆறாம் பாகவம் அப்படின்றது வந்து ரொம்ப நாம் பார்க்கக்கூடிய விஷயம். மன ரீதியான பாதிப்புகள் எது அப்படின்னாலும் அந்த ஆறாம் பாகவம் தான். பிச்சை எடுக்கிறாங்க தெரியுங்களா, பிச்சை எடுத்தல், இதுவும் ஆறாம் பாகவம் தான். பிச்சை எடுக்கிறது. யுத்தம், அதான் சண்டைன்னு சொல்லிட்டோம். விஷம், ஒருவருக்கு விஷம் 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 அருந்தி சாகுறாங்க தெரியுங்களா, அது தன்னோட மனநிலை பாதிக்கப்பட்டு தூக்கிட்டு சாகிறது. இது எல்லாமே ஆறாம் பாகவத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. வழிபறி கூட ஆறாம் பாகம் தான். வழிபறி மூலியமாக ஒருத்தர் வந்து பொருளை இழக்கிறது, வழிபறி, இது ஆறாம் பாகமும். அது மட்டும் இல்லாமல் ஆயுதத்தால் ஏற்படக்கூடிய காயங்கள், வெட்டு காயங்கள், உயிர் போகாது, பட் ஆனால் உயிர் போகிற அளவுக்கு வலியை கொடுக்கக்கூடிய பாகவமாக இருக்கக்கூடியது ஆறாம் பாகவம். கொள்ளையடிக்கிறது, கொடுமையான செயல் புரியறது, இது எல்லாமே ஆறாம் பாகவம். இந்த ஆறாம் பாகவத்தின் அடிப்படையில் அருணகிரிநாதரும் ஆறாம் பாகமும். சரி, அருணகிரிநாதரை பற்றி கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த ஆறாம் பாகவத்தில் இப்போ நான் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டேன். அதோட ஆதிபத்தியங்களை பற்றி சொல்லியிருக்கோம். காரகமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாகத்தோட காரகர்னு பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் வருவாங்க. உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு எதிரிகள் எப்படி உருவாகுவாங்க, அந்த எதிரியை நீங்கள் எப்படி வெல்வீங்க. அடிமை தொழில், நீ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியினோட இடுப்புகளில் வரும் அடிமை தொழில். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது அடிமை தொழில். நீங்கள் ஒருவர்கிட்டே நிலையாக அடிமையாக இருப்பீங்களா? எப்படி வேலை செய்வீங்க? உங்கள் முதலாளி உங்களை அசிங்கமாக நடத்தி அந்த இடத்துல நீங்கள் ஆறாம் பாகவத்தின் அடிப்படையில் அடிமை தொழில் இருப்பீங்களா? இல்லை உங்கள் முதலாளி போற்ற அளவிற்கு ஒரு நல்ல அடிமையாளாக இருப்பீங்களா? ஆறாம் பாகம்னா அடிமை தான். அதில் எப்படி நீங்கள் இருப்பீங்க அப்படின்றதும் இந்த ஆறாம் பாகவத்தை அடிப்படையில் தான். அருணகிரிநாதரை பற்றி நான் சொல்லிடுறேன். அருணகிரிநாதரோட அவரோட அவதார ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் வந்து அவர் முருகப்பெருமானோட திருப்புகழை பற்றி அவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது பாடல்கள் பாடிட்டு இருக்காரு. அங்கே பாடிட்டு அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு எல்லாமே முருகப்பெருமானோட அருள் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கோயில் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள காளி உபாசனன்னு சொல்லக்கூடிய உக்கிரமான தெய்வத்தை வழிபடக்கூடிய காளியை வசியம் செய்து வைத்திருக்கக்கூடிய, அவன் சொன்னா காளி தெய்வம் செய்யும், அவன் பேர் சம்பந்தாண்டான். அந்த சம்பந்தாண்டான் வரான். எப்படி வரான் அப்படின்னா பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வராங்க. கோயிலுக்குள்ளே வரும்போது எப்படி வரணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு அன்பு, ஒரு பணிவு, கருணை, இதோட தான் கோயிலுக்குள்ளே வரணும். அப்போ தான் கடவுள் நம்மளை நம்மளை கொஞ்சமாவது பார்க்கும். ஆனால் சம்பந்தாண்டான் எப்படி வரான்னா ஆணவத்துடன், நான் பெரிய ஆள் அப்படின்னுங்கிற ஆ ஆணவத்துடன் அவன் என்ன பண்ணுறான், அந்த கோயிலுக்குள்ளே வரான். கோயிலுக்குள்ளே வரும்போது அருணகிரிநாதர் கேட்குறாரு, யாருப்பா இது கோயிலுக்குள்ளே இப்படி எவ்வளோ ஒரு கோயிலுன்னு கூட மரியாதை இல்லாமல் அன்பு கருணை இல்லாமல் இப்படி ஒருத்தர் வர, யாருப்பா இவர் அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது சொல்கிறாங்க, சுற்றி இருந்தவங்க சொல்கிறாங்க, ஐயா இவர் வந்து காளி உபாசனம் தெய்வம், காளியை வந்து வசியப்படுத்தி வைத்திருக்கிறார். காளியை வசியப்படுத்த முடியுமானா மந்திரங்கள் மூலியமாக காளியை வசியப்படுத்த முடியும். பன்னெண்டு வருஷத்துக்கோ அது அந்த மந்திர உபதேசத்தை பொறுத்து காளியை வசியப்படுத்த முடியும். இந்த மாதிரி காளியை வசியப்படுத்தி வச்சிருக்கிறவர் இவர்கிட்டலாம் நீங்கள் வச்சுக்காதீங்க, இவர் ஏதோ ஒன்று பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அருணகிரிநாதர் அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடுறாரு. அந்த பாட்டு பாடும் பொழுது அந்த பல்லக்கோட கொம்பு முறிஞ்சி அந்த சம்பந்தாண்டான் கீழே விழுந்துடுறான். எல்லாரும் ஓடுறாங்க, இவனும் ஓடி போய் பதட்டத்தில் போய் ஒரு இடத்துல உட்காந்து சொல்கிறான், யாருப்பா என்ன இப்படி பண்ணதுன்னு கேட்கும்போது, அதான் அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க அருணகிரிநாதர், ஏதோ இவர் தான் கோயில் கோலாக போய் சுற்றி திருப்புகழ்ன்ற பேரில் முருகன் பக்தன் சொல்லிட்டு பாடி திரியிறாரு. இவர் பாடி தான் அவங்களோட அந்த கொம்பு அந்த அந்த கொம்பு முறிஞ்சு நீ கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவர் விட்டுறாதீங்க, சும்மா விட்டுறாதீங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த சம்பந்தாண்டான் சொல்கிறான், எல்லாரும் எதிரியை பற்றி பேசுகிறோம், எதிரி எப்படி இருக்கணும், அதாவது எதிரியை நம்ம எதிரி நம்மளை போற்றக்கூடியவனாக நம்ம வாழணுன்றாங்க. முன்னோர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, எதிரியை நீங்கள் அழிக்க வேண்டாம், ஜெயிக்க வேண்டாம், அவர்கள் உங்களை போற்று புகழக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாழணும், எதிரியை சமாளிக்கணுன்றாங்க. அப்படிதான் அருணகிரிநாதர் அந்த பாட்டு பாடினா அவன்கிட்ட கேட்குறாங்க, அவர் ரொம்ப நல்லவர்பா அப்படின்றான். ஆள் என்னங்க உங்களை கீழே தள்ளிட்டான், ரொம்ப நல்லவருங்க அப்படின் போது, இதே என்ன மாதிரி ஆளாக இருந்தா பாட்டு பாடி என்னோட முதுகெலும்பு முறிஞ்சு என்னை கீழே விழுறதுக்கு பண்ணியிருப்பாரு, அவர் ரொம்ப நல்ல மனிதனாக இருக்கும் தான் என்னை வந்து கொம்பு முறிஞ்சு கீழே விழுந்து ப கீழே விழுறதுக்கு பண்ணியிருக்காரு, அதனால் நான் இவரை வந்து நேரடியாக தான் நான் எதிரியாக பார்ப்பேன், நேரடியாக சந்திக்கிறேன் அப்படின்றான். இங்கே வந்து முருகனை ப அருணகிரிநாதரை பற்றி யார் சொல்கிறாங்க பாருங்க, ஒரு எதிரி சொல்கிறான். அப்போ நம்மளோட எதிரி எப்படி இருக்கணும்? நம்மளே போற்றுறவனா இருக்கணும், நம்ம மேலே ஒரு பயம் இருக்கணும். இவன் எப்படியா இருந்தாலும் தப்பிச்சிட்றான்யா, எங்கே இருந்தாலும் தப்பிச்சு வந்துடுறான். அந்த எதிரி எப்படி நம்மளை பாவிக்கணுமா? நம்மளை எதிரியாக நினைத்தாலும் இவனை என்ன செஞ்சாலும் ஜெயிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி அந்த எதிரி நம்மளை பார்க்கணும். அதற்கு நமக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வம், மிகப்பெரிய தெய்வம் அப்படின்னா நம்ம சொந்த கடவுள் கந்த கடவுள் தான். கந்தனை நீங்கள் கையில் எடுத்துக்கணும். சரி, இந்த ஆறாம் பாகவத்தை எதிரிகள் கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி, அசிங்கம், அவமானம், பிச்சை எடுத்தல், விஷம், வழிபறி, கொள்ளை, ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ், கொலையாளிகள், கொள்ளையடிக்கிறவங்க, இதெல்லாமே நம்ம சொல்லிட்டு வரோம். இப்படி நமக்கு எதிரிகள் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் நம்ம கூடவே இருப்பாங்க. நம்மளோட வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, நம்மளோட பணிபுரியறவங்க, நேர் சொந்தத்திலே இருப்பாங்க. பங்காளிகள் வகைகள் பிரச்சனை இருக்கும். சிரித்து பேசிக்கிட்டே நம்மளை எங்கடா கவுப்பாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. போய் இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தமாக இருக்கக்கூடிய நிறைய வேலைகள்லாம் இப்போ செய்கிறாங்க. எதிரிகள் அப்படின்றது எல்லா இடத்துலையும் இருக்காங்க. சரி, இப்போ இந்த அருணகிரிநாதர் வந்து அந்த சம்பந்தாண்டான் மூலியமாக அவர் நேரடியாக வந்து இது பண்ணுறாரு. அப்புறம் அங்கே இருக்கிற ராஜாவை கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக மோதுறோம், நான் பெரிய ஆளாக இருந்தால் காளியை வர வைக்கிறேன், இவர் பெரிய ஆளாக இருந்தால் முருகனை வர வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு போட்டி ஒன்று வைக்கிறாங்க. அருணகிரிநாதரும் அது தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக முருக பக்தர் நான் சொன்னால் முருகன் வருவார், மக்கள்லாம் நம்புறாங்களே அப்படின்ட்டு அவரும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கும் போது இந்த சம்பந்தாண்டான் போய் இன்னைக்கு நைட் ஃபுல்லாக காளிக்கு வந்து மந்திரங்கள் சொல்கிறான். மந்திரங்கள் சொல்லி காளியை வா வான்னு கூப்பிட்றான். காளி வரல. ரொம்ப நேரமாக மந்திரங்கள் சொல்லி காளியை கூப்பிட்டு காளி வராங்க. பாருப்பா சம்பந்தாண்டா, நேத்தோட நீ என்னை வசிப்படுத்தி வச்ச பன்னெண்டு வருஷ காலம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்னை நீ கூப்பிட்ட அப்படின்னா நான் ஒன்றை தான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிருச்சு. அவன் கெஞ்சுறான், அம்மா நான் இவ்வளோ வருஷமாக உனக்கு நன்றி உள்ளவனா இருந்தேன், எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய, முருகனை மட்டும் வரவிடாமல் செஞ்சிருன்றான். எதிரி எப்படி வேலை செய்கிறான் பாருங்க, முருகனை மட்டும் வரவிடாமல் செஞ்சிரு அப்படின்றான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காளி மறைஞ்சிடுறாங்க. மறைந்த பிறகு காளி அடுத்த நாள் வந்து போட்டி நடக்குது. இவன் வந்து காளியை கூப்பிட்றான், காளி தெய்வம் வரல. அடுத்து கூட்டம், ஜனங்க கூட்டம் எல்லாமே எங்கே போகுதுன்னா அருணகிரிநாதரை நோக்கி போகுது. அங்கே போகும்போது சொல்கிறாங்க, அப்பா அவன் தான் காளியை காட்டுறன்னு காட்டல, நீயாவது முருகப்பெருமானை காட்டுங்க, நாங்களாவது தரிசிச்சுக்கிறோம்னு சொல்கிறான். அப்படி எல்லாரும் சொல்லும் பொழுது இவர் வந்து மனமுருகி வேண்டிக்கிறாரு. ஆனால் முருகன் வரவே இல்லை. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் கண் மூடி வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது காளியோட மடியில் முருகப்பெருமான் உட்காந்துக்கிட்டு முருகனை போக விடாமல் தடுத்து தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்றதான் வரலாறு. இங்கே எல்லாத்துக்கும் இந்த கதை ஒரு சில பேத்துக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இது வரலாறு, இது கதை, இது நடந்த சரித்திரம். அப்படி செய்யும் பொழுது இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எப்படியாவது முருகனை வர வைக்கணும். அப்போ வந்து அவர் வந்து ஒரு பாடல் ஒன்று பாடுறாரு, மயில் மயில் விருத்தம் பாடுறாரு. இவர் மயில் விருத்தம் பாட ஆரம்பித்த உடனே காளி தன்னை கண் அப்படியே தன்னையே மறந்து அவர் தொடையில தாளம் போட மயில் ஆட முருகப்பெருமான் மயிலில் ஏறி வந்துடுறாரு. வந்த உடனே எல்லாரும் பார்க்குறாங்க, முருகா நீ சாதாரண மனிதனாக இருந்தால் கூட பரவாயில்ல, தனியாக வரலாம், இப்போ மனிதர்களே எல்லாரும் ஒரு கூட்டம் ஒரு கூட்டத்தோட கோஷ்டியோட தான் வராங்க, நீ இப்படி வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எப்படி வரணும்னு முருகன் கேட்குறாரு அருணகிரிநாதர்கிட்ட. முப்பது முக்கோடி தேவர்களும் படைசூழ ஆயிரம் சூரிய பிரகாச கோடி அந்த அந்த பொலிவுடன் நீ வரணும் அப்படின்னு இவர் மறுபடியும் அந்த முருகன்கிட்ட வேண்டிக்க, முருகன் போயிட்டு அதே மாதிரியே வராராம். அப்படி முருகன் வரும் பொழுது அங்கிருந்த ராஜா, அங்கிருந்த மக்கள், அங்க இருக்கிற சம்பந்தாண்டான் எதிரிக்கும் வந்து அந்த கருணை கிடைக்குது. முருகப்பெருமான் அருள் புரிகிறாரு. ஸோ உங்களோட எதிரிகள் எதிரிகள் தொல்ல முடியணும் அப்படின்னா அந்த ஆறாம் பாகவத்தில் சூரியன் சம்பந்தப்பட்டா தந்தை வழி உறவுகள் மூலியமாக எதிரிகளும், தாய் வந்து சந்திரன் சம்பந்தப்பட்டா தாய் வழி உறவுகள் மூலியமாகவும், செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருந்தால் சகோதர வழிகள் மூலமாகவும், குரு சம்பந்தப்பட்டிருந்தால் குழந்தையே தன்னை எதிரியாகும். இந்த பாவகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அங்கே எப்படி இருக்காங்கன்றது தான் முக்கியம். அவங்க நல்ல கிரகமாக இருந்தாலும் அங்கே அவங்க எப்படி சுபத்துவமாக இருக்காங்களா, ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்களா, பாவத்துவ நிலைமைகள் அதிகப்படியாக பாவத்துவமாக இருக்கும் பொழுது அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஸோ இதை வந்து நான் ஒவ்வொரு லக்னத்திற்கும் நான் சொல்லலை, பொதுவாகவே உங்களோட ஜாதகத்தை எடுத்து ஆராய்ஞ்சு பாருங்கள். ஒரு நல்ல ஜாதகர்கிட்ட கொடுத்து ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆராய்ஞ்சு பாருங்கள். ஆறாம் இடம் லக்னத்துக்கு நிகராக கணிக்கக்கூடிய பகுதியே ஒரு ஒரு பாவகத்தை அதை காரகர்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனி எப்படி இருக்காங்கன்னு ஆராய்ஞ்சு பாருங்க. ஆராய்ஞ்சு பார்த்துட்டு எதிரிகள் எப்படி இருக்காங்கன்னு கரு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த மயில் விருத்தத்தை செய்யக்கூடிய அந்த பாடல்களை வந்து பாடணும். சரி, ஓகே. இப்போ அருணகிரிநாதர் வந்து இந்த எதிரிகளுக்குன்னு தனியாக ஒரு ஒரு திருப்புகழ் ஒன்று பாடியிருக்காரு. அந்த திருப்புகழ் வந்து ஒரே நிமிஷம். ம் அந்த முருக திருப்பரங்குன்றத்தில் வந்து அவர் பாடின ஒரு திரு ஒரு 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 திருப்புகழ் ஒன்று இருக்குது. அந்த திருப்புகழ் என்னன்னு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சால் கொடு கொடுக்க சொல்கிறேன். அந்த திருப்புகழ் வந்து நீங்கள் பாடும் பொழுது எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஓயும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட இல்லத்தில் வந்து அந்த முருகப்பெருமானுக்கு உண்டான எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்க, மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் இருக்காங்க, நிறைய எதிரிகள் வந்து சொந்தத்தின் மூலியமாக இருக்கிறாங்க அப்படின்னா உங்களோட இல்லத்தில் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு உண்டான முருக வேள்விகள் செய்துங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த முருக வேள்வி அப்படிங்கிறது பிரம்மஹத்தி தோஷத்திற்கும் உண்டானது தான். இந்த முருக வேள்விகள் அடிப்படையில் நீங்கள் மயிலுக்கு உண்டான அந்த மயில் விருத்தத்திற்கு உண்டான எந்திரங்களை செய்து அதை உபாசனை செய்து உங்களோட வீட்டிலே தொழில் ஸ்தாபனத்தில் வைக்கும் பொழுது இந்த எதிரிகளால் ஏற்படக்கூடிய தன விரயம், தனத்தனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த யாக வேள்விகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த முருகவேள்வி உங்களுக்கு பிரம்மகர்த்தி தோஷத்தில் இருந்தும் விடுபட செய்யும், இந்த மாதிரி எதிரிகள் தொல்லைகளிலிருந்தும் விடுபட செய்யும். அதில் இன்னொன்று மட்டும் சொல்லிடுறேன். இந்த முருகப்பெருமானுக்கு உண்டான இருக்கக்கூடிய அந்த மந்திரங்களை நீங்கள் உப அதாவது சொல்லும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு ஒரு பாசிட்டிவ், ஒரு நேர்மறையான ஆற்றலை ஏற்படுத்தும். அது வந்து ஓம் ஷம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்லீம் க்ளௌம். இது நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த மந்திரங்கள் எல்லாமே மொழி கிடையாது, ஒளி. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு மந்திரமும் சும்மா வாயில் நீங்கள் என்ன எவ்வளோ நாள் நீங்கள் வந்து சும்மா ஓம் கிரீம் க்ளீம் க்ளீம் சொல்லிட்டு இருக்கிறீங்களோ அது அது பலிதம் ஏற்படாது. அது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதை ஒளியை எழுப்பணும். அடிநாப கவனத்திலிருந்து அந்த ஹ்ரீம் அப்படின்ற அந்த ஒளி வந்து, அந்த ஹ்ரீம் அப்படிங்கிறது வந்து ஒரு வண்டுவினோட ரெக்கையிலிருந்து அது பறக்கும் பொழுது வருது. அது எதனால் அந்த வண்டு எங்கே போகும் அப்படின்னா, வாசனை நிறைந்த தேன் நிறைந்த மலர்களை நோக்கி செல்வது, செல்வத்தை நோக்கி செல்வது, அதுக்கு அதுதானே செல்வம். அப்படி அந்த ஹ்ரீம் அப்படின்ற அந்த வண்டுவினோட ஒளி உங்களோட இல்லத்தில் எழுப்பணும்.
இந்த ஹ்ரீம் அப்படின்ற அந்த மந்திரத்தினோட ஒளியை எழுப்பணும் அப்படின்னா அது இந்த வகையான மந்திரத்தின் மூலியமாக. மந்திரம் அன் மந்திரம் என்பது தயவு செய்து நீங்க ஒரு மொழி சமஸ்கிருதம்னு நினைச்சிடாதீங்க. அது வந்து ஒரு ஒளி. அந்த ஒளியை நீங்க எழுப்ப பிராக்டிஸ் பண்ணணும். அது பயிற்சி செய்ய செய்ய தான் உங்களுக்கு அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும். நான் ஆயிரத்தெட்டு மந்திரங்கள் ஜெபிக்கிறேங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க அந்த ஒளியை எழுப்பணும். சும்மா மந்திரத்தை சொல்றதுனால பதிலும் கிடையாது, அந்த ஒளியை எழுப்ப வேண்டும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த முருகவேள்வி சொல்லும் பொழுது அந்த கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ண, அதாவது சரியான நபர்களை வைத்து நாங்கள் வந்து இந்த வகையான ஹோமகாரியங்கள்லாம் செய்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்கள் உங்களோட இல்லத்தில் சரி வண்டு, அந்த வண்டு பூ ஏன் வண்டு போய் சொத்துது அப்படின்னா அந்த செல்வத்தை எடுக்கிறதுக்காக. அப்போ இது வந்து ரிவர்ஸ் தியரின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் இந்த யாக வேள்விகளை செய்யும் பொழுது அந்த மந்திரத்தை அந்த மந்திரத்தை சொல்லி பிராக்டிஸ் பண்ணும்போது அந்த மந்திர ஒளியை சரியான முறையில் எழுப்பும் பொழுது உங்களோட இல்லத்தில் செல்வம் சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த அந்த நம்ம என்ன சொல்றோம், க்ளீம் க்ளீம் அப்படின்றது வந்து காமதேவனுக்கு உண்டான மந்திரம். அப்ப அந்த க்ளீம் அப்படின்றது வந்து ஒரு நம்ம குதிரை திறனை ஒப்பிடுறோம். க்ளீம் அது குதிரையினோட குதிரை கணக்கிது பார்த்தீங்களா, அந்த சவுண்டு தான் க்ளீம். அந்த சவுண்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது, அதை பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு உடல் உபத்திரம், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சுகத்தின் மூலியமாக நீங்கள் அனுபவிக்க முடியாத நல்ல பலன்களை அந்த மந்திர க்ளீம்ன்ற அந்த ஒரு அந்த ஒரு கரெக்டாக நீங்கள் அதை உத்தரிச்சி உச்சரிச்சிங்கனாவே உங்களோட உடல் மனமும் ஒத்துழைப்பும். ஸோ இங்கே மந்திரங்கள் என்பது நீங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல, ஒளி. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஆறாம் பாகவத்தினோட அடிப்படைகளில் உங்களுக்கு எதிரிகள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சரியான மந்திர வேள்விகளும் சரியான எந்திர பிரதிஷ்டையும் உங்களோட இல்லத்தில் செய்யும் பொழுது எதிரிகள் மூலியமாக ஏற்படக்கூடிய தன விரயம், உயிர் விரயம், ஏற்ப நிறைய விஷயங்கள் எதிரிகளால் ஏற்படக்கூடிய இழப்புகள் எல்லாமே குறையும் என்பதை நான் இங்கே தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். இந்த சரவணபரவண இந்த நான் சொல்லக்கூடிய ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் ஷௌம் நம, இந்த ஓம் அப்படின்றது வந்து பிரணவ மந்திரம்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பிரணவ மந்திரம் அப்படின்றது வந்து ஒரு மங்களகரமான தொடக்கம். ஷௌம் அப்படின்றது வந்து முருகப்பெருமானோட பீஜ மந்திரம். சரவணபவ அப்படிங்கிறது சரவண பொய்கையில் தோன்றிய முருகன பெருமானை நம்ம குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ஸ்ரீம் அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரம். அதே மாதிரி ஒவ்வொரு யாகத்திலும் உங்களோட இல்லத்திலும் ஏன் மல்லிகைப்பூ கொண்டு நீங்கள் செய்யும், கணவன் மனைவி இருக்கக்கூடிய இல்லத்தில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மந்திர வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மல்லிகை பூவை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும் பூஜைக்கு. ஏன் அப்படின்னா இந்த மல்லிகை, தாளம்பூ இதெல்லாமே காமன் உணர்ச்சியை கொண்டு வரக்கூடிய மகர்கள் மலர்கள். தாமரை வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய மலர்.
அப்போ எந்தெந்த பூஜைக்கு எந்தெந்த யாகத்திற்கு என்ன வகையான பூஜைகள் ம மலர்கள் உபயோகப்படுத்தணும். லலிதா சரஸ்வரநாமத்தில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நெய்வேத்தியமாக சொல்லப்படக்கூடிய அத்தனை நெய்வேத்தியங்களும் ஒவ்வொரு தோலுக்கு உண்டானது, பல்லுக்கு உண்டானது, நரம்புக்கு உண்டானது, அதற்கு என்னென்ன உணவுகள் இருக்குது அப்படின்றது தான் அதில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்கே மந்திரங்கள் என்பது தேவையில்லாத விஷயங்கள் கிடையாது. அதாவது அத்தனையுமே வந்து ஒரு மனிதனுக்கு உண்டாக்கக்கூடிய உடம்பில் ரீதியாக மனயில் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஒரு நெகட்டிவிட்டியை வந்து அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான இதுதான். ஸோ ஆறாம் பாகவத்தின் மூலியமாக ஏற்படக்கூடிய எதிரிகள் தொல்லைகள், நான் சொன்ன அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் வந்து உங்களோட இல்ல உங்களோட வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு ஒரு நல்ல ஜோதிடத்தை கொடுத்து ஆராய்ந்து அதற்கு உண்டான ஆறாம் பாகவதம் எப்படி கெட்டு இருக்கு, அப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது, முக்கியமாக உங்களோட லக்னாதிபதி எந்த வலுவுடன் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து அந்த யாக வேள்விகளை வந்து உங்களோட இல்லத்தில் வைத்து செய்து தொழில் ஸ்தாபங்களை செய்யும் பொழுது நல்ல ஒரு நல்ல எதிர்மறையான ஆற்றலை ஏற்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற, எதிரிகளை வெல்ல, எதிரிகள் வந்து நம்மளை பாராட்டணும். நம்ம எதிரிகளை அடித்து ஒழிப்பது இல்லை வெற்றி, எதிரிகள் நம்மளை பாராட்ட வேண்டும் அப்படின்றது தான் வெற்றி. ஸோ இந்த ஆறாம் பாகவத்தை வைத்து நான் ஒரு சில குறிப்புகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட பெயர் பார்த்திபன் வாசு, ஜோதிடர். நான் இது ஆரம்பிக்கும் பொழுது ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிலையம் அது சொல்ல நான் அதை ஆரம்பிக்கல. இந்த வாய்ப்பு அளித்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிடம் ஈஸ்வரி அம்மா அவங்களுக்கும் கவிதா மேடம் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இங்கே வந்திருக்க சிறப்பு பேச்சாளர், கௌரவ பேச்சாளர்கள், பிரபஞ்ச பேச்சாளர்கள் அனைவருக்குமே என்னோட அன்பான வணக்கங்களை மரியாதையும் செலுத்திக் கொள்கிறேன். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். யாக வேள்விகள் உட்பட ஜாதகம் உட்பட என்ன வகையான ஆன்மீக சம்பந்தமான என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். என்னோட மொபைல் நம்பர் வந்து கீழே ஸ்க்ராலில் வரும். அப்படி இல்லைன்னா nine six double seven four two one three two seven six three eight three nine five six one nine four. அனைவரும் வாழ்க வளமுடன். வணக்கம்.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு மரியாதை செய்யப்படுகிறது.